ஏன் சொல்லிட்டு விட்டுட்டீங்க, நீங்க போராடலையேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இவர் வந்துட்டு போன பிறகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து உங்களை சந்தித்து உங்களுக்கு எல்லாம் இனிப்புகள்லாம் வழங்கி உடனடியாக உங்களுக்கு வேலைக்கான உத்தரவு கொடுக்கப்படும், தமிழக அரசு உங்களுக்கு பணி வழங்கும் என்று உங்களுக்கு உறுதிமொழி வழங்கிவிட்டு சென்றார்கள். எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, உங்க தலைவருக்கு ஒரு மகிழ்ச்சியாக நம்ம சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் ஏறத்தாழ பத்தாண்டு கால போராட்டத்திற்கு ஒரு விடிவு கிடைக்கிறது, அவர்களுக்கு அரசு வேலை உறுதி செய்யப்படுகிறது, ஆசிரியர் பணி உறுதி செய்யப்படுகிறது. நாங்களும் மகிழ்ச்சியோடு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஏறத்தாழ ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. ரெண்டு மாசமும் நாங்களும் வெயிட் பண்ணோம். இப்பவும் என்ன சொல்றாங்க, இப்பவும் உங்களை எல்லாரையும் அழைச்சிட்டு போய் கல்வி அமைச்சரை பார்ப்பாங்கிறாங்க. நான் அங்க இருக்கிற அதிகாரிகிட்ட விசாரிச்சா நமக்கு ஒழுங்கான மரியாதை கூட அவங்க கொடுக்கறது இல்லை. ஏதோ போற போக்குல நடந்துட்டு போகும்போது என்ன எப்படி இருக்கீங்க, என்ன வேணாம்னு சொல்றேன்னு, நீங்க எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, நாங்க பண்றோமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன அதிகாரம் மனநிலையில வேணாலும் அவங்க பேசிட்டு போறாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா அதிகார ஆட்சி நீங்க எல்லாம் பார்த்து அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா நீங்க எல்லாம் உங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும், ஆசிரியர் வேலை கிடைக்கும்னு நீங்களும் திமுக காரங்களா மாறி வேலை பார்த்தீங்களா இல்லையா? வீட்டுல சொல்லியிருப்பீங்க, வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருப்பீங்க, அண்ணன் தம்பிட்ட சொல்லியிருப்பீங்க, அம்மா அப்பாட்ட சொல்லியிருப்பீங்க, திமுக ஜெயிச்சாதான் எனக்கு ஆசிரியர் பணி நிரந்தரமாகும், எல்லாரும் நம்ம உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும் கேன்வாஸ் பண்ணிருப்பீங்க. பத்து வருஷமா ரெண்டு முறை ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் வேலை பார்த்திருப்பீங்க, இருபத்தி ஒண்ணுலயும் வேலை பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். நாங்க இனி சும்மா விட மாட்டோம், நிச்சயமா சும்மா விட மாட்டோம். எல்லா வகையான வாய்ப்பும் இந்த ஆசிரியர் நியமனத்திற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறது. உங்களுக்கு நடத்திய தேர்தல் தேர்வுகளும் தற்காலிகமான அமைப்பின் மூலம் தேர்வு நடத்தப்படலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம்தான் இந்த தேர்வு நடைபெற்றிருக்கிறது. நீங்க நம்பிக்கையோடு ஒரு அரசு தேர்வு வாரியத்தில் பரீட்சை எழுதிருக்கீங்க. ஏதோ பிரைவேட் நிறுவனத்தை எழுதுறீங்க, உங்களுக்கு நான் வேலை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. நான் தான் அந்த தேர்வு வாரியத்தை நடத்துறேன், நான் தான் உங்களுக்கு எக்ஸாம் வைக்கிறேன், நானே உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறேன். இப்படியே இழுத்து இழுத்து பத்து வருஷம் ஆச்சுன்னா, பத்து வருஷம் அன்னைக்கு வயசானவங்க இன்னைக்கு ஐம்பது வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகும்போது நீ லேட் பண்றதுக்கு வயசானது காரணமா? ரெண்டாவது, இந்த தகுதி தேர்வுக்கு ஏழு வருஷம் தான் ஆயுட்காலம்னு இவங்களே ஒரு நியமனத்தை வச்சிருக்காங்க. ஏழாண்டு காலம் தான் இந்த சர்டிபிகேட்டுக்கு மரியாதை. ஏழு வருஷத்துக்கு பிறகு வந்து அது காலாவதி ஆகுது, நீங்க திருப்பி பரீட்சை எழுதணும். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நீங்க எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க, உங்க ஏழாண்டு கால சர்டிபிகேட்டு காலாவதி ஆகாது, ஆயுட்கால மதிப்பு இருக்கிறதுன்னு சொல்லி மத்திய அரசு தான் கொடுத்துச்சு. மத்திய அரசு தான் இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கு.
கொஞ்சம் ஐயோண்ணா.
இன்னைக்கு நாங்க போராடுறோம். ஆரம்ப பள்ளிக்கூடத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம்? எட்டாம் வகுப்பு வரை சொல்லிக் கொடுக்கறதுல என்ன கஷ்டம்? இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல் ஆயிரக்கணக்கான ஸ்கூல்ல பிளஸ் டூ முடிச்சவங்க எல்லாம் டீச்சரா வேலை பார்க்கலையா? பார்க்கறாங்களா இல்லையா? ஏறத்தாழ தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் வேலை வாய்ப்பு காலியா இருக்கு. சில இடத்துல பள்ளிக்கூடத்துல அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் நாலு டீச்சர் இருக்காங்கன்னா ஒரே ஆசிரியர் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காரு. எல்லா பிள்ளைகளையும் ஒன்னா வகுத்து பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட அவலம் இங்கே இருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக உங்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று எங்க தலைவர் சொல்லி அனுப்பிச்சார். ஆனா போன தடவை நான் போனேன், இன்னும் உங்களுக்கு அந்த பிரச்சனை முடியல. ஆளுக்கு ஒரு நம்பர் மட்டும் ஞாபகம் இருக்கு. எல்லாரும் தேர்தல் அறிக்கை நம்பரை ஞாபகம் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கோம். தேர்தல் அறிக்கையில உங்களுக்கு நூத்தி எழுபத்தி ஏழு, செவிலியர்களுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, மக்கள் நல பணியாளர்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு அடுக்கிட்டார். அப்படியே அடுக்கிட்டார். நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோங்கிறாரு முதலமைச்சர். ஐயா, நீங்க சொன்னதை செய்யுங்கன்னு நம்ம கேட்கிறோம். திமுக தேர்தல் அறிக்கையில நூத்தி எழுபத்தி ஏழாவது சரத்துல தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய, அவர்களுக்கு ஆசிரியர் பணி வழங்க முயற்சிப்போம். அதுல கூட ரொம்ப டெக்னிக்கா நீங்க எதுவும் கேஸ் போட்டுக்கூடாது பாருங்க. முயற்சிப்போம், நடவடிக்கை எடுப்போம். இதெல்லாம் யாரை ஏமாத்துற வேலை? நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரை நம்ம தமிழக மக்களை ஏமாத்தலாமா? நம்ம அரசை நம்ம தமிழக மக்களை வஞ்சிக்கலாமா? இப்ப அந்த வஞ்சனைக்கு நீங்க எல்லாம் ஆளா இருக்கீங்க. ஆனால் உங்கள் முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. நீங்க சோர்ந்து போய்விடக் கூடாது. இப்ப அதான் நம்ம முன்னாடி இருக்கிறது. இப்ப சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு வாரத்துல இந்த நாளைக்கு நாள்ல நாங்க முதலமைச்சரை பார்க்க போறோம், முதலமைச்சரை பார்த்து நல்ல முயற்சி எடுக்கிறோம் சொல்றதோட சரி. முதலமைச்சரை பார்த்து என்ன பேசுறாங்க நமக்கு தெரியாது இல்ல, நம்மள வச்சுதான் பேச போறாங்க. அப்ப நீங்க முதலமைச்சரை பார்த்து பேசும்போது நம்ம நிர்வாகிகள் அஞ்சு பேரை கூட்டிட்டு போய் பேசுறதுன்னு நீங்க கேளுங்க.
அங்க போய் நீங்க செந்தில் பாலாஜி விஷயம் பேசுறீங்களா, பொன்முடி விஷயம் பேசுறீங்களா, தியாகராஜ நிதியமைச்சர் விஷயம் பேசுறீங்களா, எங்க பிரச்சனை பேசுறீங்களா, நமக்கு என்ன தெரியும்? நீங்க எல்லா சங்கங்களும் இதுல உங்களுக்குள்ள பிரிவினை இருந்தாலும் மகேஷ் பொய்யாமொழியிடம் நீங்க பேச வேண்டியது, நீங்க முதலமைச்சரை சந்திக்கும் போது எங்கள் பிரதிநிதிகளையும் அழைத்து செல்லுங்கள், எனக்கு ஒரு கடிதம் கொடுங்க. இப்பதான் தலைவர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த போராட்டம் சென்னையில நடத்துறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு முறையும் நீங்க கிராமத்திலிருந்து வரும்போது, நகரத்திலிருந்து வரும்போது மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் செலவழிச்சு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்து இருக்கிறது கஷ்டம்னு முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் வரிசை டேட் அறிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு சென்னை, நாளைக்கு செங்கல்பட்டு, நாளைக்கு கழிச்சு விழுப்புரம், அதுக்கு அடுத்த நாள் கடலூர், அதுக்கு அடுத்த நாள் மயிலாடுதுறைன்னு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற அங்க இருக்கிற தகுதி தேர்வு வெற்றி பெற்றவர்கள் அந்த அந்த மாவட்டத்தில் உட்காரணும். அரசாங்க தூங்குகிற அரசாங்கத்தை எழுப்புவதற்கு நம்ம தொடர்ந்து குரல் கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. சட்டப்பூர்வமா இதை நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே டி ஆர் பாலு பேசியிருக்கிறாரு, நான் அரசியலுக்கு பேசல, அவர் பேசியிருக்கிறாரு. நீங்க நம்புறீங்க, அவர் என்ன பேசுறாரு? தேர்தல் அறிக்கையில சொல்றதையெல்லாம் செய்யணும்னு சட்டம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீங்க அதை கவனிக்க தவறுகிற மக்கள் அவர் சொல்லியிருக்கிறார். நானுமே ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஐயா, தேர்தல் அறிக்கையில சொன்னா நிறைவேற்ற வேண்டியது சட்டம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லுவாங்க. நமக்கு உரிமை இருக்கிறது, காலி பணியிடங்கள் இருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் தேர்வுனா நம்ம எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. அது அனுமதி இல்லை, அது சட்டப்பூர்வமா நியாயமானதும் இல்லை. ஒருத்தர் பிகாம் படிச்சுட்டு பேங்க் எக்ஸாம்ல பாஸ் பண்ணியிருப்பாரு, பத்து வருஷம் கழிச்சு அவருக்கு வேலை கிடைக்கும். நீ திரும்பி போய் பேங்க் எக்ஸாம் எழுதிட்டு வான்னு உலகத்துல எவனா சொல்றானா இந்த துறையிலாவது? அந்த ஆசிரியருக்கு மட்டும் ஏன் மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு பரீட்சை வைக்க நீங்க சொல்றீங்க? சப் இன்ஸ்பெக்டர் செலக்ட் ஆகிறாரு, எட்டு வருஷம் கழிச்சு அப்பாயின்மெண்ட் வருது. நீ எட்டு வருஷம் ஆயிடுச்சு, திரும்பி போய் சப் இன்ஸ்பெக்டர் செலக்ஷன் அட்டன் பண்ணிட்டு வா, எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வான்னு யாராவது சொல்றாங்களா? அப்ப ஆசிரியருடைய வாழ்க்கையை மட்டும் ஏன் விளையாடுகிறீர்கள்? பிள்ளைகளுக்கு கல்வி புகட்டுகிற ஆசிரியர்களை தெய்வமாக போற்றுகிற நாடு நம் நாடு.